இப்போ பார்த்தீங்கன்னா இதான் எங்கள் ஊர். அதில் எத்தனை பேர் ஆடு, செம்பராடு, மாடு, குட்டி வெள்ளாடு எல்லாருமே வளர்க்காங்க. வளர்க்காத இதில் யாருமே கிடையாது. அதனால் நமக்கு நல்லா லாபம் கிடைக்கும். வெள்ளாடு, செம்பராடு, குட்டி, பசு மாடு, எருவு மாடு தவிர எல்லாருமே எல்லாமே வளர்க்க வீடு தவறாமல் இருக்கும் எங்கள் ஊரில். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் லாபம் கிடைக்கிறனால அதை நம்ம வச்சுக்கிட்டோம். வேறு எது பார்த்தாலும் எடுத்து அங்கே ஊற்றமுட்டு இருக்கும். நம்ம ஆட்டுக்குட்டி தொழில் தான், மாடு கூட ஆட்டுக்குட்டி தொழில் தான் நமக்கு நல்லா லாபம் கிடைக்கும். அதனால் என்றைக்குமே ஆட்டுக்குட்டியை மட்டும் நீங்கள் எடுத்தாங்க கவுத்தமும் இல்லை வளராது, லாபம் இல்லை, வந்த உடனே உதறி வாங்கிட்டு உதறி விற்றுட்டு போயிடக்கூடாது. நஷ்டத்துக்கு விற்றாலும் இருக்காங்க. 4 லட்சம் 5 லட்சத்துக்கு வாங்க, 3 லட்சம் 4 லட்சத்துக்கு குறைச்சி 1 லட்சத்துக்கு விற்றுரு, அப்படி இருக்கக்கூடாது. ஒரு டைமே அப்படி தான் இருக்கும். ஒரு டைம் அது கை கொடுத்துரும். அதனால் அசால்ட்டாக நீங்கள் தூக்கி போடக்கூடாது. நம்ம இதுன்னு வளர்க்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். எங்கள் ஊர் இது சுற்றி எல்லாருக்குமே இருக்கும், யார்கிட்டையும் இல்லாமல் இல்லை. இதை வச்சு தான் ஆடு மாடு இந்த வீடு வாசல் எல்லாம் கட்டினது. பார்த்துக்கோங்க, எல்லாருக்குமே இருக்குது. வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்ட்டா, நம்ம ஆடு குட்டியெல்லாம் பார்ப்பைய. நம்ம ஆடு வளர்ப்போம், குட்டி போட்டிருக்கு, ஒரு 10-20 குட்டி கிடக்கு, சின்ன குட்டி. அதை காமிக்க நாளைக்கு எடுத்துட்டு உங்களுக்கு போட்டு விடுறேன், எப்படி இருக்குது, எப்படி வளரும் அதுன்னு அதை காமிக்க. என்கிட்ட எப்படி இருக்குது, எவ்வளோ உயரத்தில், அதை நாளைக்கு நம்ம பார்ப்போம். நாளைக்கு எடுத்து போட்டு விடுதேன். நம்ம என்ன வளர்க்கணும்ட்டா, நமக்கு இப்போ ஆடு மட்டும் இல்லை, பிஞ்சையும் கிடக்கு 10 ஏக்கரு. அதையும் பார்த்துக்கிட்டு இந்த ஆட்டையும் பார்த்துக்கிட்டு, மாடு 2 மாடு கிடக்கு, அதையும் பார்க்கு. அது என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்ம விவசாயம் மட்டும் பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் நஷ்டமாயிருதுல்ல, கொஞ்சம் விளையுது விளையலை. அதனால் பூரா இந்த ஆட்டுக்குட்டியை வச்சு தான் அதையும் பார்க்கு. 2 குட்டியை விற்று இந்த குட்டியை விற்று தான் அது உப்பு உரம், மருந்தடிக்கிறதுக்கு, களை வெட்டுறதுக்கு, உழவுக்கு டிராக்டர் இல்லை நம்மகிட்ட, எல்லாம் வாடகைக்கு தானே. அதனால் இந்த ஆட்டுக்குட்டியை வச்சு தான் அதுவும் கொடுக்கு. இல்லைன்னா அதுவும் நம்ம விவசாயம் மட்டும் பார்த்தா கட்டுப்படி ஆகாது. ஆள் சம்பளம், மருந்து வாசை, மக்காச்சோளத்துக்கு புழு மருந்து எல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆட்டுக்குட்டி இருக்க போய் தான் நமக்கு தெரியலை. நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்களா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்பரி ஆட்டை விட அது வாட்டுக்கு மேயும். எதுலனாலும் எங்கேனாலும் நம்ம ஆடு மேயும், எதையும் கிழிக்காது. அதனால் நமக்கு வீட்டில் கொஞ்சம் இற போடலான்னு நம்ம வீட்டில் கொஞ்சம் அகத்தி அகத்தி போட்டிருந்தோம்னா, கிணறுலாம் இருக்குது, போடலை இந்த வருஷத்துக்கு. போட்டிருந்தோம்னா இன்னமும் ஆடு இதோட தெளிவாக இருக்கும், குட்டியும் நல்லாயிருக்கும். நாளைக்கு நம்ம குட்டியெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுருந்தேன். நம்ம குட்டியை பாருங்கள், இந்த குட்டி எப்படி இருக்குது, என்ன தரத்தில் இருக்குது, என்ன சைஸு, அது எவ்வளோ நீள வளமாக இருக்குதுன்னு பாருங்கள், காமிக்கேன். அப்படி இருந்தால் தான் 2 மாதத்துல சடக்குன்னு 60 நாளில் வளரும் குட்டி. நம்ம விற்கிறதுக்கு ஒரு 90 நாள் 3 மாதம் ஆகி போச்சுனாலே ஒரு 7-8 கிலோ கறிக்கு வந்துடும். முழு எடைக்குன்னா 10-12 கிலோ வந்துடும். அந்த மாதிரி எப்படி வளர்க்க, எப்படி வளருது, என்ன போட்டிருக்கியா, அன்னைக்கு என்ன எப்படி இருக்குது அப்படின்னு நாளைக்கு பார்ப்போம் குட்டி போடுது. அதனால் யாரும் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா தாயாடாக வாங்கினாலும் சரி, எப்படி மேய்னு வருங்க மட்டி விட்டு தாயாடாக வாங்கினாலும் சரி, அப்புறம் இல்லை குட்டியாக வாங்கி ஒரு பேச்சு விற்கணும், 2 பேச்சு விற்கணும், ஆடாக வேண்டாம் அப்படின்னாலும் குட்டியை வந்து கொஞ்சம் பருங்குட்டியாக வாங்கி வீட்டில் இந்த மக்காச்சோளம் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இறை வெட்டிட்டு நைட்டில் வந்து இந்த மேயரை கண்டிப்பாக போடணும். ஒரு டயத்துக்கு ஒரு டைம் போட்டால் தான் நல்லாயிருக்கு. இப்போ எங்கள் ஊரில் ஏரியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சீனியாரை புட்டுன்னு இருக்குது, அதை வாங்கி வச்சுருக்கோம். அது நல்லாவே திங்கும், நல்லா தின்னுட்டு இறைய நல்லா திங்கும், குட்டி ஆடு நல்லா தெளிவாக இருக்கும். அப்படி இல்லாட்டாலும் இல்லை செம்பரி வளர்க்கணுனாலும் வளங்க. செம்பரி குட்டியும் சில பேர் வளர்க்காங்க. செம்பரி குட்டி நம்ம ஊரில் இந்த மேய்து வரத்தையில் அவங்களும் செம்பரி குட்டி என்னென்னா சத்து ஊசி போட்டு வளர்க்காங்க. நம்ம வெள்ளாட்டுக்கு அதெல்லாம் போடுறது கிடையாது. 50 குட்டி 20 குட்டி 30 குட்டி நம்ம ஊர்லேருந்து அதையும் எட்டு போகிறாங்க. சத்து ஊசி போட்டு அதை வளர்க்காங்க. 2 வட்டம் போடுறாங்க. அதை போட்டு 6 மாதம் வளர்த்து 3 மாதம் வளர்த்து லாபத்துக்கு விற்காங்க. இல்லை அப்படி வேணாலும் சரி, இல்லை நீங்கள் வெள்ளாட்டு குட்டி இல்லைன்னா வெள்ளாடு ஆடாவோட ஒரு 50 ஆடு 30 ஆடு வாங்கி வளர்த்தாலும் நமக்கு நல்லா லாபம் இருக்கும். இல்லை ஆட்டோட வாங்கினீங்கன்னாலும் ஆடும் குட்டியுமா வாங்கினாலும் சரி, அதுக்கப்புறம் இந்த குட்டியை வச்சுக்கிட்டு ஆட்டை வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா மொத்தமாக வாங்கி 2 மாதம் 3 மாதம் ஆடும் குட்டியும் வாங்கி மொத்தமாக அப்படியே விற்றாலும் நமக்கு நல்லா லாபம் கிடைக்கும், லட்சக்கணக்காக கிடைக்கும். மாதத்துக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் ஈஸியாக பார்த்துடலாம். மொத்தம் தாய் ஆடுமும் சேர்ந்து வாங்கி சேர்ந்து நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு மறுபடியும் விற்றாலுமே அதை நல்லா பராமரித்து வாங்கும்போது நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக கொஞ்சம் வாடலாக கொஞ்சம் கிழட்டாடு இல்லாமல் பார்த்து அது மட்டும் வாங்குங்க. எங்கே வாங்கினாலும் சரி பார்த்தா நமக்கு லாபம் கிடைக்கும். கிழட்டாட்டை வாங்கிட்டால் இப்போ நமக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு ஏறி விற்காது, அது மாதிரி வளர்க்காது, பால் இருக்காது கொஞ்சம். இதெல்லாம் கொஞ்சம் வளர்த்து கையாக போச்சுன்னா வெள்ளாடெல்லாம் 10-50 ஆடுக்கு மேலேயே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு அசால்ட்டாக பார்த்துக்கிடலாம். நமக்கு ரொம்ப பெரிய வேலையும் கிடையாது. அது பார்த்தீங்களா, நம்ம ஒரு டைம் ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கிட்டோம்னா ரெண்டு கொலை கட்டி இற போட்டாலுமே வேறு வேலைனாலும் பார்த்துக்கலாம். இல்லை வேறு எங்கிட்டும் வெளியில் போனாலும் போய்க்கிட்டுக்கலாம். தொழில் ஓட்டுற வளர்த்தாலும் சரி, செத்த இப்படி தோப்பில் மேய விட்டாலும் சரி, நமக்கு பெரிய லாபம். பெரிய நஷ்டம் உண்டு. நிறையா பேர் அதுவும் சொல்லியிருக்காங்க, இல்லை நஷ்டமாயிருச்சு பண்ணையை வளர்த்து நிறையா செத்துருச்சு அப்படின்னு ஒரு ஆள் சொல்லியிருக்காங்க. அது அவர் கொஞ்சம் செஞ்ச தவறுனால தான் அப்படி நஷ்டமாகுது. ஏன் 50 குட்டி 20 குட்டி சின்ன குட்டியை வாங்கிட்டு போய் அது சரியாக பராமரிக்காமல் ஒரு ஆள் சம்பள ஆளை போட்டு அப்படி செய்யக்கூடாது. நம்ம சொந்த ஆளுக்கு ஓரளவு 20 வளர்க்குறதுல 10 வளர்த்தாலும் நம்ம வளர்த்த மாதிரி இருக்காது.
நம்ம வளர்த்ததை அது எப்படி வளருது, எப்படி மேயுது, இல்லை மேயலையா, அது காய்ச்சல் வருதா, மண்டை அடிக்கா என்னென்னு பார்த்து, இல்லை அந்த ஆடு தெளிவாக இருக்கா, இல்லைன்னா அது மெலிஞ்சிருக்கா, அதை பார்த்து வளர்க்கணும். அதனால் ஆடு உயரமாக நீளமாக வளர்த்தா தான் குட்டி நல்லா வளரும். கிடாய் நல்லா பருங்கிடாயை வாங்கி போடணும். அப்போ தான் அதுக்கு பிறகு குட்டி காலத்தாக்கா பருங்குட்டியாக எழுந்திரிக்கும். ஏன்னும் போதே நல்லா பருசாக சைஸாக ஈனும். நம்ம அனுபவத்தில் நானும் ரொம்ப சின்ன பிள்ளைலேருந்து நம்ம வீட்டில் ஆடு இருக்குது, அப்பா காலத்துலேருந்து. அதனால் சொல்லுதேன், ஆடு என்றைக்குமே நஷ்டமே நமக்கு வராது. ஒருத்தர் வந்த உடனே ஆடு எப்படி லாபம் கிடச்சிடும்னு அது சில பேர் வாங்குறாங்க. 50 ஆடு வளர்த்துட்டு வந்த உடனே லாபம் கிடைக்கணும் அப்படின்னு பார்க்காங்க. வாங்கின உடனே பார்க்கக்கூடாது. ஒரு பேட்சில் கிடைக்கலாம், ரெண்டாவது பேட்சுக்கு மூணாவது பேட்சுக்கு நல்லா கிடைக்கும். முதல்ல உங்களுக்கு சரியாக ஆடை தெரிஞ்சிருக்காது. முதல் வந்தவன் கெடுத்தவங்க அவுத்தமுன்னு இருக்காமல் அதை கை விட்டுறக்கூடாது. மறுபடியும் கொஞ்ச நாள் பார்த்தா தான் என்னன்னு புரியும். எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு ஒரு வேலைன்னா புரியாதுல்ல, அது கொஞ்சம் தொடர்த்து பார்த்தா தான் புரியும். சில பேர் இன்றைக்கி ட்ரைனிங்கை படிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம், படிச்சுட்டு பார்க்கலாம். ட்ரைனிங்கில் போய் 6 மாதம் ட்ரைனிங் எடுத்து வளர்த்தாலும் கொஞ்சம் அனுபவங்கள் வேணும். என்னென்ன போட்டு வளர்க்கணும், என்னென்ன ஊசி போடுதோம், அது என்ன செய்யுது, ஈண்டா கொடி ஓடலைன்னா அதுக்கு என்ன ஊசி மருந்து போட, அதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. ஈண்டுட்டு நஞ்சு போடலைன்னா சந்தனம் இல்லை, சந்தனம் இருக்குல்ல, அதை ஒரு 5 வெள்ளையை கரைச்சி கொடுத்தாலே போதும். அது கண்டிப்பாக கொடுக்கணும். அது அந்த ரத்த வாடை இரத்த வாடை எல்லாம் போயிடும். அப்போ தான் அது நல்லா பால் இருக்கும். அந்த கொடி கிடி எதுவும் நஞ்சு இல்லாமல் இருந்தால் தான். அதையும் நம்ம பார்த்துக்கிடணும். அதனால் இதெல்லாம் பண்ணுனா தான் இப்போ நீங்கள் படிச்சுட்டு புதுசாக பார்க்க ஒரு ட்ரைனிங் பார்த்துட்டு வந்துட்டேன், அப்படி வளர்ப்பேன் இப்படி வளர்ப்பேன், ட்ரைனிங் எப்படின்னு தெரியல, நம்ம போகல இல்லை, அதனால் எப்படி சொல்லிக் கொடுக்காங்க என்னன்னு தெரியாது. லாபத்தை மட்டும் சொல்லிக் கொடுப்பாங்க. அதை இப்போ எப்படி லாபம் எடுக்கணும், நம்ம 1 லட்சம் 2 லட்சம் அடுத்த ஆள் எடுக்காங்கன்னா நம்மளும் அதோட நல்லா எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும் முக்கியத்துவம். 1 லட்சம் எடுக்காமல் நம்ம 1.5 லட்சம் எடுக்கணும். அது எப்படி வளர்க்கணுன்னா அவங்க எப்படி வளர்த்தாங்க, அதோட நம்ம நல்லா வளர்க்கணும். இறை ஓட்டு அதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும், சித்த லாந்த விட என்ன தண்ணி வைக்கணும். ஆமாம், 2 தடவை ஆடு வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக முடியை வெட்டி விட்டுறணும் கட்டாயத்துக்கு. அப்படின்னா தான் அவங்களோட கூட எடுத்து பார்க்கணும். நம்ம ஏன்னா நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னாலும் கொஞ்சம் கம்மியாக தான் வருமானம் கிடைக்கும், அந்த அளவுக்கு இருக்காது. அப்புறம் நஷ்டம் நஷ்டம் கூடாது. இறங்கி நம்மளும் கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக இருந்தால் தான் அது நமக்கு நல்லபடியாக லாபம் கிடைக்கும். என்றைக்குமே சைஸாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதனால் ஆடை வச்சுக்கிட்டாலும் சரி, குட்டியை வச்சுக்கிட்டாலும் சரி, 50 ஆடு 100 ஆடு வளர்க்க ஆசைப்பட்டாலும் வாங்க, ஆடை கொஞ்சம் பார்த்து வாங்க, கரெக்டாக எல்லாம் பார்த்து வாங்கி.
ஓகேங்க, என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரை வந்து நல்லாவே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு வீட்லேயும் பாருங்கள் ஷெட்டு போட்டிருக்காங்க. அதில் ஃபுல்லுமே ஆடு தான் வந்து போட்டிருக்கு, ஆடு தான் வந்து இருக்குது. எல்லாருமே வந்து பரண் மேலே யாருமே வளர்க்குறது கிடையாது. எங்கள் ஊர்லேயே எல்லாருமே தரையில் தான் வளர்க்காங்க. யாருமே பரண் போட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதே கிடையாது. தரையிலேயே இவ்வளோ நாள் வளர்க்குறோம்.